பிரதர், என்ன மூவி பார்த்து வரீங்க?
படம் பார்த்தது வந்து Kanguva ப்ரோ. படம் என்னமோ எல்லாம் மொக்கையாக தான் இருக்கு. நெகட்டிவ் ரிவ்யூ ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. பட் ஆனால் மூவி ஒன்றும் அந்த அளவுக்கு மொக்கையா இல்லை. ஓகே தான், நல்லா தான் இருக்கு, பார்க்குற அளவுக்கு தான் இருக்கு.
ஆக்சுவலாக நான் இது வந்து செகண்ட் ஷோ வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஷோ பார்த்துட்டு இது செகண்ட் ஷோ. சூர்யாக்காகவே வந்திருக்கோம். அவர் எஃபெக்ட் செம்மையாக போட்டிருக்காரு. எல்லாமே வந்து வேஸ்ட்டாக ரிவ்யூ கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பி படத்துக்கு வராமலாம் இருக்காது. கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் வந்து பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எஃபெக்ட் எல்லாம் செம்மையாக இருக்குது. சாங் வேணால் கொஞ்சம் இதுவாக இருக்கலாம், மற்றபடி மீதி எல்லாமே சூப்பராக இருக்குது. யாரும் வந்து குறை சொல்கிற அளவுக்கே இல்லை.
ஆக்டிங்
ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதாவது அந்த ஹீரோயினி வர பார்ட் மட்டும் அது தேவையில்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. மற்றபடி மீதி எல்லாமே சூப்பராக இருக்கு. சூர்யா ஃபேன் தான் நானே, இருந்தாலும் சொல்கிறேன் செம்மையா இருக்கு. ஒரு வாட்டியாச்சும் வந்து பாருங்க. ரிவ்யூ கேட்டு யாரும் வீட்டில் உட்காந்துருக்க வேண்டாம், வந்து பார்த்து அதுக்கப்புறம் அவங்க பேசுறது
ஆக்டிங்லாம் எப்படிக்கா இருக்கு அவரோட ஆக்டிங்லாம்?
செம்மையா இருக்குதுங்க. அவர் எப்பயுமே சூப்பரா ஆக்ட் பண்ணுவார். அதே மாதிரி இந்த வாட்டியும் செம்மையா இருக்கும். அவரோட பாடிலாம் வந்து செம்மையா இருக்கும். அந்த பாட்டுக்காகவே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம்
சரிக்கா, பாபி டோல் அப்படி அவர் எப்படிக்கா பண்ணிருக்காரு? வில்லனா பண்ணியிருக்காருல்ல,
இல்லை இல்லை.
வீட்டில்.
அவர் எப்படிக்கா பண்ணியிருக்காரு?
ஆ ஓகே, அவரும் எப்பயும் போல நல்லா தான் பண்ணியிருக்காரு.
திஷா பட்டானி ஹீரோயின் அவங்களுக்கு படத்துக்கே தேவையில்லாம மாதிரிலாம் சொல்றாங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஓரளவுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், ரொம்ப அவங்க கொடுத்தது வேஸ்ட்டு தான். அவங்க இருக்கிறதே கொஞ்சம் வேஸ்ட்டு தான். மற்றபடி மீதி எல்லாமே ஓகே தான்.
கிளைம் ம் கிளைமேக்ஸ்லாம் எப்படிக்கா இருந்தது?
கிளைமேக்ஸ் செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
கா கார்த்தி வர சீன்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அவர் தான் முக்கியமா லாஸ்ட்ல வந்து செம்மையா பண்ணிட்டாரு. அவர் வர்றது கொஞ்சம் தான் இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சு. அவரும் சூர்யா சாரும் அப்படியே ஒரே மாதிரியா இருந்தாங்க பாக்குறதுக்கு.
சரிக்கா, தமிழ் சினிமாவில் கார்த்திக் இது வரைக்கும் ஹீரோ அந்த மாதிரி தான் பார்த்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா பார்க்கும்போது மக்கள்
அதுதான் ட்விஸ்டே, அதுதான் செமையா இருக்கு. அவரை வில்லனா கொண்டு வந்ததே சூப்பர். ஒரு அண்ணாக்கு வந்து தம்பியா வில்லனா கொண்டு வந்தது தான் செமையா ட்விஸ்டா இருக்குது.
இப்போ பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னாக்கா பாபி டோலோட அவர் தான் ஃபுல்லாக இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் செமையா இருக்கும். அதுதான் ட்விஸ்ட்னு சொல்றேன்ல. அது அவர் வந்தாதான் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு அண்ணனுக்கு வில்லனா கொண்டு தம்பியை கொண்டு வர்றது இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும்.
சரிக்கா, இப்போ பார்ட் டூக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
செம்மையா ரொம்ப வெயிட் பண்றேன். இது வாச்சும் ரெண்டு வாட்டி வந்தாது, இன்னும் நிறைய வாட்டி வருவேன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ
அந்த அளவுக்கு அவர் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா சூர்யா கொடுப்பாரு. கதை போ எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா சூர்யா கண்டிப்பா நல்லா எஃபர்ட் போட்டு சூப்பரா கொடுக்கும். இந்த படத்துக்கு எவ்வளவு எஃபர்ட் கொடுத்துருக்காரோ அதுக்கும் அவ்வளவு சூப்பரா எஃபர்ட் கொடுப்பாருன்னு நாங்க நம்புறோம்.
இப்போ படம் போனதை பார்த்தாக்கா செகண்ட் பார்ட் வருமான்றது அப்படி ஒரு டவுட்டாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்கக்கா நிறைய பேர்.
அப்படிலாம் இல்லை, நீங்க நான் தான் சொல்றேன்ல, நீங்க வந்து பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. அதாவது பிடிக்காதவங்க வேணா இது அப்படி அது அப்படின்னு சொல்லலாம். கத்துறாங்க கத்துறாங்கன்னா ஒரு வாரில வந்து கத்ததான் செய்வாங்க இல்லையா? அந்த கத்துறது கத்தி இருக்கதானே செய்யும். கத்துறாங்க கத்துறாங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்ப நம்மளே நார்மலா சண்டை போடும் போது ஒரு கத்துற செய்வோம்ல, அதே சவுண்டு தான் அங்கேயும்.
ஒரு
அதனால கத்துறாங்க கத்துறாங்கன்னா இல்லை, வந்து ஒரு டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ரிவ்யூ கொடுங்க.
சரிக்கா.
கரெக்டு தான் ப்ரோ, கரெக்டாக தான் சொன்னாங்க. ஒரு சண்டைனா நமக்கு ஒரு எமோஷன் வரும், ஒரு கத்த தான் செய்கிறோம். என்னமோ நெகட்டிவ் ரிவ்யூ போடுறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா கத்துறாங்க. எனக்கு படம் பிடிக்கல, காது குரலிக்குதுன்னா ரொம்ப காது கேட்காதவங்க வீட்லயே உட்காந்துங்க. படம் ஓரளவுக்கு நமக்கு பார்க்குற மாதிரி இருக்கா, என்டர்டைன்மெண்ட் பண்ணிச்சா, ஒருத்தவங்களை குறை சொல்லாம நமக்கு பொழுதுபோக்கா இருந்தா நமக்கு ஓகே. நமக்கு மூணு மணி நேரம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற படமா இருக்கா, பொழுதுபோக்கா இருக்கா, அதுக்கு தான் நம்ம வரோம், ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு வரோம். நார்மலா தெருவில் சண்டை போட்டாலே நாலு பேர் கத்த தான் செய்யறான். இந்த நாலு பேர் கத்துறான்னு நினைச்சிட்டு நம்ம படத்துக்கு வந்து கத்தும் போது ஒரு வாருக்கு போறவன் கத்தாம உட்காந்துக்குன்னு அசிங்கமா கேட்க தான் தோணுது. அமைதியா புல்லரிச்சுக்கின்னு இடியே உட்காந்துன்னு இருக்க முடியும். அந்த எமோஷன் எதிர்பார்க்க அவன் கத்த தான் செய்வான். அப்போ சண்டைக்கு போறவன் கத்தாம வேற என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல. இப்போ கத்தாம சண்டை போடுறதுக்கு எப்படி ஏதாவது ஒரு சண்டை இருக்கான்னு சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு படம் எடுத்து நாங்க ரிலீஸ் பண்ணி தேட்டர்ல பெருசா காட்டுறோம், உட்காந்து பார்த்துட்டு போறோங்க. இந்த மாதிரி படம் பார்க்குறவங்க வீட்டிலேயே உட்காந்துக்கின்னு சவுண்டை மியூட் பண்ணிட்டு உட்காந்து சவுண்ட் இல்லாமலே படம் பார்க்கலாம்.
சரி பிரதர், ஓகே, thank you. என்ன மூவி பார்க்க போறீங்க?
Kanguva.
எப்படி இருக்கு Kanguva?
தயவு செய்து யாரும் நூத்தம்பது ரூபாய் நூ நூத்தி இருபது ரூபாய் கொடுத்து போயிடாதீங்க. Waste of money. சத்தியமா லைஃப் டைம்ல நான் முதல் வாட்டி தூங்கின படம் இதுதான். இது வரைக்கும் நான் தூங்கினதே கிடையாது தியேட்டர்ல.
தம்பி, அது முழிச்சுட்டு இருக்காங்க பாருப்பா, தூங்காம படம் பாக்குறாங்களே, அவங்கள கேளுப்பா. நீ ஃபுல்லா தூங்கிட்டாங்க, வேலை நைட் டியூட்டி பாத்துட்டு தூங்கிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைம்
அதனால அவங்கள கேட்டா ஒண்ணும் தெரியாதுப்பா.
மூன்றரை மணி சோக்கு எப்படி நைட் டியூட்டி?
சரி
வாய்ப்பே இல்ல. பாட்டுன்னு ஒண்ணு இல்ல, வெறும் கத்திட்டே தான் இருக்காங்க. கதைன்னு ஒண்ணு இல்ல.
எனக்கு கூட செம்மவே பிடிக்கல.
சரிக்கா, சூர்யாவோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
என் பொண்ணு எனக்கு ஏத்த மாதிரி
சூர்யாவோட ஆக்டிங் பெஸ்ட், அது நோ கமெண்ட்ஸ்.
அதுல அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சரியா
செம அவர் ஆக்டிங் செம. கதை இல்ல, டைரக்டர் வேஸ்ட், சுத்த வேஸ்ட், அவ்வளவுதான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் லேக்ல அந்த மாதிரி இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா தூங்கிட்டு இருந்தேன், என்ன நடந்ததுன்னு தெரியல. செகண்ட் ஹாஃப் ஏதோ போச்சு, ஃபைட்டிங்கோட போச்சு, அவ்வளவுதான்.
சரிக்கா, பாபி டோல் அவர் எப்படிக்கா பண்ணிருக்காரு?
அதே சேம் தான், கத்திட்டே இருந்தாங்க. யாருக்கும் டைலாக் இல்ல, வெறும் கத்திட்டே இருந்தாங்க, அவ்வளவுதான்.
தீசா பட்டானிக்கும் சூர்யாக்கும் காம்போ எப்படிக்கா இருக்கு?
ஹீரோயினா
தீசா தீசா ஹீரோயினுக்கும் சூர்யாக்கும்
அவங்க எதுக்கு வந்தாங்க எதுக்கு போறாங்கன்னே தெரியல, அதனால நோ கமெண்ட்ஸ்.
கார்த்தி வர சீன் எப்படிக்கா இருந்தது?
கார்த்தியோட சீன் ஆக்டிங் வைஸ் ஓகே, அவங்க ஆக்டிங் வைஸ் ஓகே, நோ சொல்றேன்.
அது அது ஃபர்ஸ்ட்
சரிக்கா, இப்போ டூ வேற இருக்குதா சொல்றாங்க.
ஐயோ, தயவு செய்து எங்க படத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான். எங்க டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
நான் அதுவும் அந்த ஃபர்ஸ்ட் சரியா வந்தாங்களா, அவங்க சூப்பரா இருந்தாங்க. அவ்வளவுதான்.